போடிராசிங்காபுரத்தில் மலைபோல்மண்குவிப்பால் மக்கள்சிரமம். இது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். போடி அருகே ராசிங்காபுரத்தில் புதிய கழிவுநீர் கால்வாய்கள் பணிக்கான தோண்டப்பட்ட மண் சாலையோரம் மலைபோல் குவிந்து வைத்திருப்பதால் பொதுமக்கள் நடந்து செல்ல சிரமப்படுகிறார்கள். மேலும் வாகனங்களில் செல்வோரும் விலகிச் செல்ல முடியாமல் விபத்தில் சிக்கும் அபாயமும் உள்ளது. எனவே இந்த மண் குவியலை அகற்றி கழிவுநீர் கால்வாய் பணியை துவக்கி விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. போடி அருகே உள்ள ராசிங்காபுரம் கிராமத்து ஊராட்சி. இங்கு 8000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகிறார்கள். தேவாரம் சாலையில் அமைந்துள்ள ராசிங்காபுரம் பகுதியில் வாகன போக்குவரத்து அதிகமானதனால் மாநில நெடுஞ்சாலைத்துறையும் ஊராட்சி நிர்வாகம் இணைந்து சாலையை விரிவாக்கம் செய்ய முடிவு செய்தது. இதில் முதற்கட்டமாக சாலையின் இரு புறங்களிலும் குறுகிய கழிவுநீர் கால்வாய்கள் அகற்றப்பட்டு உயர்ந்த மற்றும் ஆழமான கழிவுநீர் கால்வாய்கள் கட்டும் பணிகளை துவக்க முடிவு செய்தனர். இதற்கு முன்னதாக கழிவுநீர் கால்வாய்க்கு மேலே உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு தொடர்ந்து பொக்லைன் இயந்திரம் மூலம் பழைய கழிவுநீர் கால்வாய்கள் அகலமாகவும் ஆழமாகவும் தோண்டப்பட்டன. பின்னர் புதிய கழிவுநீர் கால்வாய்களுக்கு உயரமான வார்கால்கள் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் ராசிங்காபுரம் நுழைவு பகுதியான கரியப்ப கவுண்டன்பட்டி அருகே சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் புதிய கழிவுநீர் கால்வாய்க்கான பொக்லைன் இயந்திரம் மூலம் தோண்டப்பட்ட மண் மலை போல் குவிந்து கிடந்திருக்கிறது. அதன்பின் பணிகள் ஏதும் செய்யாமல் அப்படியே விட்டு சென்றனர். இதனால் இப்பகுதி மக்கள் அவ்வழியே நடந்து செல்ல முடியாமல் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். இது தவிர இச்சாலையில் செல்லும் வாகனங்களை ஒன்றுக்கொன்று வேகமாக கடக்கும்போது இந்த மண் குவியலால் விபத்து ஏற்படும் அபாயமும் நிலவுகிறது. மேலும் கழிவுநீர் கால்வாயில் இருந்து தோண்டிய மண் என்பதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் அப்பகுதியில் சுகாதார கேடும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் நலன் கருதி மாநில நெடுஞ்சாலைத்துறையும் ஊராட்சி நிர்வாகமும் இந்த மண் குவியலை அகற்றுவதுடன் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய்கள் கட்டும் பணியை துவக்கி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவுக்கு வந்த செய்தியாக இருக்கிறது.